சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். மார்கழி மாதம் அமாவாசை, வியாழக்கிழமை, அனுமத் ஜெயந்தி, இப்படி அனைத்து நல்ல விஷயங்களும் கூடிய சுப தினத்திலிருந்து நாம தினமும் ஒவ்வொருவரும் தவறாமல் செய்ய வேண்டிய எளிய முறை ஆசனங்கள் முதல் நிலை பயிற்சி என்ன, அதே மாதிரி கிழமை வாரியாக அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டிய பிராணாயாமம் என்ன அப்படிங்கிறத காணொலியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பதினோராவது நாள் பயிற்சி. காலை நீட்டி உட்கார்ந்துக்கிறோம். கால் விரலை இருபது தடவை அசைச்சு விடணும். நான் பத்து தடவை அசைச்சு விடுவேன், நீங்க இருபது தடவை செய்யணும். One two three four five six seven eight nine ten. நல்லா அந்த எலுமிச்சம்பழம் புளியிற மாதிரி இப்படி மடக்கணும். ரெண்டாவது one two three four five six seven eight nine ten. மூன்றாவது பயிற்சி. One two three four five six seven eight nine ten. நான்காவது பயிற்சி. One two three four five six seven eight nine ten. ஐந்தாவது பயிற்சி. One two three four five six seven eight nine ten. அதே reverse. One two three four five six seven eight nine ten. ஆறாவது பயிற்சி உள்ளிருந்து வெளிப்புறமாக. One two three four five six seven eight nine ten. அதே reverse. One two three four five six seven eight nine ten. இப்ப அடுத்து தொடர்ந்து பத்து நாள் யார் பயிற்சி செஞ்சீங்களோ அவங்க தான் இப்ப செய்யற பயிற்சியை முயற்சிக்கணும். One two three four five six seven eight nine ten. அடுத்து இந்த கால். One two Three, four, five, six, seven, eight, nine, ten. அடுத்து கணுக்கால் சுழற்சி. இந்த காலை நேரா வச்சுக்கணும், இது இங்க பிடிச்சுக்கணும். One, two, three, four, five, six, eight, nine, ten. Reverse. One, two, three, four, five, six, nine, ten. இப்போ பாதத்தை திருப்பி விடணும். One, two, three, five, six, seven, nine, ten. இப்போ காலை மேலே தூக்கி வச்சுக்கணும். தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த பக்கமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். கையை இப்படி வைக்கணும், இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி மேலே தாளம் போடுற மாதிரி. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ பால் பிடிக்கிற மாதிரி. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Reverse. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ அதே மாதிரி இந்த கால் பாதத்தை சுத்தணும், அந்த கணுக்கால பிடிச்சுக்கணும். நீங்க எனக்கா தெரியும் மாஸ்டர் அப்படின்ட்டு இப்படி செய்யக்கூடாது. இதை கண்டிப்பா இந்த கையால இந்த இடத்த பிடிக்கணும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Reverse. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. பாதத்தை திருப்பி விடணும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ காலை மேலே தூக்கி வச்சுக்கணும். இது நேரா தான் இருக்கணும், இதை கபத்திடக்கூடாது. கையை இப்படி தான் வைக்கணும், இப்படி பிடிக்கக்கூடாது. இப்படி பிடிச்சா மேல் நோக்கி இழுத்துருவோம். அதனால இப்படி தான் வைக்கணும். இந்த கையை இங்கே வச்சுக்கணும், இல்லாட்டி இது நேராக இப்படி கீழே வந்துடும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. சுழற்றணும். சுழற்றும் போது கையை அப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சா தான் சுத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Reverse. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. அடுத்து பட்டர்ஃப்ளை.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. கால் பயிற்சி முடிஞ்சது. அடுத்து கை பயிற்சி. கை பயிற்சிக்கு இது மாதிரி ஒரு துண்டு உபயோகப்படுத்தணும். நல்லா இப்படி ரெண்டு எட்ஜையும் பிடிக்கணும். கையை மடக்காம பின்னால கொண்டு போகணும். ஒன், அப்படியே முன்னால கொண்டு வரணும். டூ, த்ரீ, ஃபோர். முழங்கை மடங்கிடக்கூடாது. நம்ம துண்டை குட்டியா பிடிச்சோன்னா என்ன பண்ணுவோம்? அப்படி பண்ணிட்டு போக முடியாது. உடனே இப்படி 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 எல்லாம் செய்வோம். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இப்படிதான் செய்யணும். Seven, eight, nine, ten. அடுத்து கை பயிற்சி, இரண்டாம் நிலை பயிற்சி. கையை மேலே தூக்கிறோம். One, two, three, four, five, six, nine, ten. திரும்ப இந்த பக்கம். One, two, six, seven, eight, nine, ten. அடுத்து கையை அப்படி கோர்த்துக்கிறோம். இப்படிதான் கோர்க்கணும். இப்படியெல்லாம் கோர்க்கப்படாது. புதுசா கண்டுபிடிக்கிறேன்னு இப்படிலாம் கோர்க்கப்படாது. இப்படி இப்படி கோர்த்துக்கிறோம். புடனியில கட்டிக்கிறோம். நல்லா அப்படி க்ரஷ் பண்ணணும். அப்படி ரெண்டு முழங்கையும் ஒட்டுற மாதிரி. திரும்ப நல்லா பேக் ஸ்ட்ரெச் கொடுக்கணும். இந்த ரிப்பு விரியறதை ஃபீல் பண்ணணும். சும்மா சாதாரணமாக அப்படி வச்சுக்க கூடாது. அப்படி அப்படி ஒரு push. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ அடுத்து ஃப்ரண்ட்ல one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ அதே back stretch. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. இப்போ அடுத்து ஷோல்டர் ரொட்டேஷன். பால் மாதிரி இப்படி வச்சு தான் பிடிக்கணும், இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. கை அப்படி வச்சு இந்த ஷோல்டர் இறங்காம பார்த்துக்கணும். One two three four five seven eight nine ten. Reverse. Four five six seven ten. இப்போ நல்லா அப்படி one two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. கை பயிற்சி முடிஞ்சது. கால் பயிற்சி, இரண்டாம் நிலை பயிற்சி அர்த்த பத்ம கோணாசனம் அப்படின்னு பேர். இப்ப இடது காலை மடக்கி வலது தொடை மேல போட்டுட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ணோம், இடது பக்கம் குனியணும். இப்படி குனியும் போது இந்த கால் தூக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த காலை தூக்கி வச்சிருக்கோம். அடுத்த ஸ்டேஜ் ட்ரை பண்றதுக்கு தான் இந்த நிலை. நேரம் வரும். ஓய்வு ரொம்ப முக்கியம். ஆசனங்கள்ல எப்பவுமே ஓய்வு ரொம்ப முக்கியம். இப்ப வலது காலை மடக்கி இடது தொடை மேல வச்சுக்கிறேன். நடு தொடைக்கு நேர கையை கொண்டு போறேன். கையை சாச்சு ஏழு தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக் கொள்ளவும். கண்டிப்பா ஒவ்வொரு ஆதாரத்தையும் மனசுல நினைச்சு மூச்சில் தொடணும். இரண்டாவது சுற்று நல்லா அப்படி வரும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக் கொள்ளவும். இது காலை மடக்க முடியாதவங்க கட்டில காலை தொங்க போட்டு எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னால பத்து நாள் காணொலியில வெளியிட்டிருக்கேன், அதை பார்த்து செய்யலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அடுத்து நான் இரண்டு சுற்று செஞ்சிருக்கேன், நீங்க மூன்று சுற்று செய்யணும். அர்த்தபத்ம வக்ராசனம். இடது காலை வலது தொடை மேல வச்சுருக்கேன். இடது கையை முதுகுக்கு பின்னால கொண்டு போய் அந்த வலது இடது கால் கட்டவரல பிடிக்க முயற்சி செய்யணும். முடிக்க முடியலைன்னா பரவாயில்ல. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். நேர வரணும். ஓய்வு ரொம்ப முக்கியம். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் வலது காலை இடது தொடையில போட்டுக்கிறேன். வலது கையை முதுகுக்கு பின்னால கொண்டு வந்து இந்த வலது கால் கட்டவரல பிடிக்க முயற்சி செய்யணும். பிடிக்க முடியலைன்னா பரவாயில்ல. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக்கொள்ளவும். இப்ப இரண்டாவது சுற்று. இது காலை மடக்க முடியாதவங்க கட்டில்ல காலை தொங்க போட்டு எப்படி செய்யலாங்கிறத முதல் பத்து நாள் காணொலியில வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு செய்யலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக்கொள்ளும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் நான் இரண்டு சுற்று செய்யறேன், நீங்க மூன்று சுற்று செய்யணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்திக்கொள்ளும். இப்ப அடுத்து அர்த்த பத்ம முத்ராசன். நல்லா இங்க பாருங்க. ஹை பிபி உள்ளவங்க இந்த பயிற்சியை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த காலை இப்படி போட்டுட்டோம். இந்த பாதம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் குனியணும்.
நேத்தி வந்து இந்த பக்கம் குனியது சொல்லி கொடுத்தேன். இனிமே அது தேவையில்லை, இந்த பக்கமே குனியலாம். எடுத்த உடனே முதல் நாளே பாதம் இருக்கிற சைடு குனிஞ்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு மசில் கேட்ச் மாதிரி வந்துடும். அதனாலதான் அந்த பக்கம் குனியணும்னு சொன்னேன். இன்னைக்கு இரண்டாவது நிலையா பார்க்கலாம். இதுலயே இந்த பாதம் இப்ப என்ன பண்ணியிருக்கேன், இடது காலை மடக்கி வலது தொடை மேல வச்சிருக்கேன். வலது பக்கம் குனியணும். நல்லா அந்த வயிறு, இந்த கால் அந்த வயிறுல போய் அமுக்கணும். லேசா வாயை திறந்துக்கலாம். இது இப்ப அமுக்கிறதுனால நான் அங்க போய் நின்றுட்டு மூலாதாரம் சுவாதிஷ்டானம்னு சொல்ல வராது. அதனால நான் சொல்லலை, நீங்க மனசுல நினைச்சு செய்யணும். இப்ப வலது காலை இடது தொடை மேல வச்சுட்டேன். இந்த பாதம் வந்து இந்த வயிறுல அமுக்கிற மாதிரி அப்படி போயிட்டு ஏழு தடவை மூச்சு விடணும். ஒவ்வொரு ஆதாரத்துக்கு ஒரு மூச்சு அப்படின்னு செய்யணும். இடது காலை மடக்கி வலது தொடை மேல வச்சுட்டு இருக்கேன். இந்த பாதம் இந்த தொப்பையை அமுக்கிற மாதிரி. அப்ப தொப்பையெல்லாம் குறைஞ்சிடணும். கீழே போனதுக்கு அப்புறம் பேசக்கூடாது, பேச முடியாது. பேசுனீங்கன்னா எங்கேயாவது புடிச்சுன்றோம். கண்டிப்பா மூச்சை இழுத்து விடணும். என்னால வீடியோல கிளியரா அதெல்லாம் காமிக்க முடியாது. அசிஸ்டன்ட் இருந்தா அவர் கேமராவை நாட்டிகிட்டே வருவார். அந்த அளவுக்கு எனக்கு இங்க பொருளாதார நிலை மேலோங்கி இல்லை. அதனால என்னால அதெல்லாம் செய்ய முடியாது. உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்க புரிஞ்சுட்டு செய்யலாம். நேர வரம் ஓய்வு எடுத்துக்கணும். எல்லாமே மூன்று சுற்று பண்ணணும். நான் இரண்டு சுற்று பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பாதம் இங்க அமுக்கும் போது பேச முடியாது. அதனால்தான் நான் மூலாதாரம் சுவாதிஷ்டானம்னு சொல்லலை. நீங்க அதுக்காக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை நினைச்சுண்டு ஏழு தடவை மூச்சில் விடணும். இப்ப முன்னால பின்னால குனிய போறோம். அதே மாதிரியே காலை ஒரு காலை போட்டுக்கிறோம் மேல. அர்த்த பத்மாசனம்னு பேரு. ஹை பிபி உள்ளவங்க இந்த முன்னால வளையிறது எதையுமே செய்யக்கூடாது. நேரம் வரும், ஓய்வு எடுத்துக்கணும். பின்னால கையை வச்சு அப்படி லோ பேக் அப்படி எத்தி கொடுத்து செஸ்டை விரிச்சு இப்ப இந்த காலுக்கு ஒரு முறை. நீங்க ஒவ்வொரு காலுக்கும் மூன்று முறை செய்யணும். அப்படின்னா ஆறு தடவை வந்துடும். இங்க நான் ஆறு தடவை செஞ்சு காமிச்சா காணொலி பெருசாயிடும். அதனால நான் ரெண்டு முறை தான் செய்யறேன். திரும்ப கை அப்படி வச்சுக்கிறோம். அப்படி நல்லா லோ பேக்கை எத்தி கொடுத்து மூச்சில் தூக்கம். தினமும் நாம் தவறாமல் செய்ய வேண்டிய முதல் நிலை ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்ப பிராணாயாமம் பார்க்க போறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நம்மளுடைய மூச்சுக்காற்று மூக்கின் வலது துவாரத்தின் வழியாக தடையில்லாமல் செல்லும். ஞாயிற்றுக்கிழமையும் வலது பக்கம்தான், சனிக்கிழமையும் வலது பக்கம்தான். அதனால இப்ப நான் வலது பக்கம் செய்ய போறேன். இப்ப ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு நாலுல இருந்து ஆறு மணி வரைக்கும் வலது பக்கம், திரும்ப ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இடது பக்கம், எட்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் வலது பக்கம். அப்படி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறி மாறி போகும். நீங்க ஞாயிற்றுக்கிழமையே இந்த காணொலியை பார்க்கும்போது நீங்க பயிற்சி செய்ய உட்கார்ற நேரம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செய்யணும். நிச்சயம் அதே போல் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது பிராணாயாமத்தை தொடங்குகிறேன். பிராணாயாமம் பண்றதுக்கு துண்டு அல்லது வாசித்தண்டம் உபயோகப்படுத்தலாம். காலை நீட்டி உட்கார்ந்துக்கலாம்.
துண்டை இடது அக்குள்ள வச்சுக்கிறேன், இடது கையை கீழே வச்சுக்கிறேன். இந்த முத்திரையெல்லாம் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதல்ல கபாலபதி ஏழு தடவை நான் ஸ்டாப் பிரீத் அவுட். இந்த பக்கம் ரெண்டுலையும் மூக்கு சிந்துற மாதிரி. அடுத்து பஸ்திரிகா ஏழு முறை இழுத்து இழுத்து விடணும் ரெண்டுலையும். இப்ப சூரிய நாடி சுத்தி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை மூக்கின் வலது துவாரத்தின் வழியாக மூச்சு காற்றானது தடையில்லாமல் செல்ல வேண்டும். கால் விரல்கள் ஹம்முன்னு உள்ள இழுக்கணும், சோன்னு வெளியே விடணும். பாதங்கள், கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்டப்பகுதிகள், அடிவயிற்று பகுதிகள், இடுப்பு பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், வயிற்று பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், மார்பு பகுதிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ் கைகள், முழங்கைகள், மேல் கைகள், கழுத்து பகுதிகள், தோள் பட்டைகள், வாய்ப்பகுதிகள், மூக்கு பகுதிகள், காதுகள், கண்கள், நெற்றி பகுதிகள், தலைப்பகுதிகள். தளர்த்திக் கொள்ளவும். பதினோராவது நாள் எளிய முறை ஆசனம் பிராணாயாமத்தை செய்முறை பயிற்சியா விளக்கத்தோட பார்த்துட்டோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் மூன்று நாள் நம் பயிற்சி மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation இன் அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்வெட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீல ஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை யோக பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த கோவிலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், படைக்கும் கடவுளான பிரம்மா மகா சரஸ்வதி சமேத பிரம்மேஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சமேத பரிமள ரங்கநாதராக நமக்கு அருள் பாலிக்கின்றார்.
மற்றும் முழுமுதற் கடவுளான ஈஸ்வரன் அபிராமி அம்பாள் சமேத ஆத்மலிங்கேஸ்வரராக நமக்கு அருள்பாலிக்கின்றார். மற்றும் உயிரின் வடிவாய் திகழும் சிவலிங்கமானது ஆயிரத்தி எட்டு லிங்கங்களாக நமக்கு அருள்பாலிக்கின்றார்கள். மற்றும் பஞ்சபூத லிங்கங்களும் நமக்கு அருள்பாலிக்கின்றார்கள். மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களும் இங்கு ஒருங்கே ஓரிடத்தில் நமக்கு அருள்பாலிக்கின்றார்கள். பதினெட்டு சித்தர்கள், நாயன்மார்களில் முதல் நால்வர் வராகி, பைரவர், விநாயகர், முருகன், அனுமன், ஐயப்பன் என்று இந்து மதத்தில் உள்ள அனைத்து கடவுள்களும் ஒருங்கே ஓரிடத்தில் இருந்து நமக்கு அருள் பாலிக்கும் விதமாக இந்த கோவிலானது அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைத்து இறைவனின் அருளையும் பரிபூரணமாக பெற்று உங்கள் வாழ்வில் மென்மேலும் நீங்கள் மேன்மையுற அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.